அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் ஒன்று அல் முகத்திமா. அல்ஹம்துலில்லாஹ், முஹ்தஸருல் குதூரி என்று சொல்லப்படக்கூடிய ஹனஃபி மத்ஹபை சார்ந்த கிதாபினுடைய முதல் பாடத்தில், முதல் நாள் பாடத்தில் இன்று நாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த கிதாபை விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த சேவைகளை எவ்வித தோய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோமாக. இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கே அக்கௌண்ட் டீடைல்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்வோம். இன்றைய முதல் நாள் பாடத்தினுடைய பாட சுருக்கம் என்னவென்று சொன்னால், தொகுப்புரை மற்றும் பாடம். அதாவது இந்த முஹ்தஸருல் குதூரியை கிதாபை பற்றிய சில விஷயங்களையும் அதை தொகுத்த இமாமை பற்றிய சில விஷயங்களுமாக முதலாவதாக நாம் பார்ப்போம். இரண்டாவதாக இந்த பாடத்தினுடைய இந்த பாடம், அதாவது இந்த கிதாபினுடைய, இந்த கிதாப் மட்டுமல்ல எல்லா ஹனஃபி மதுஹபினுடைய எல்லா ஃபிக்ஹ் கிதாபினுடைய முதல் பாடமான கிதாபு தொஹாரத்தினுடைய சில விஷயங்களையும் நாம் இந்த பாடத்தினுடைய பாடங்களிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது முதலாவதாக நாம் தொகுப்புரை, ஏதாவது இந்த தொகுப்புரையில் முதலாவதில் கிதாபினுடைய பெயரை நாம் பார்ப்போம். இந்த கிதாபினுடைய பெயர் முஹ்தஸருல் குதூரி. அதாவது இந்த கிதாபினுடைய அசல் பெயர் அல் குதூரி என்பதுதான் இந்த கிதாபினுடைய பெயர். அல் முக்தசர், முக்தசர் என்பதுதான் இந்த கிதாபினுடைய பெயராக இருக்கின்றது. ஏன் அல் குதூரி என்று பிற்காலத்தில் இந்த கிதாப் பிரபலமாகிறது? அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த கிதாபில் இமாமினுடைய பெயர் அல் இமாம் அபுல் ஹசன் அஹமது பின் முஹம்மது பின் அஹமது பின் ஜாஃபர் அல் குதூரியில் அல் ஹனஃபியில் பாதாதியி. அவருடைய பெயரில் வரக்கூடிய அல் குதூரி என்பதின் பக்கம் இணைக்கப்பட்டுதான் இவர்கள் இந்த கிதாப் குதூரி என்றே பிரபலமானது. இந்த இமா இந்த கிதாப் எழுதிய இமாமின் பெயர் என்னவாக இருக்கின்றது? முகமது என்பதாக இருக்கின்றது. அதாவது இந்த கிதாபினுடைய சில விஷயங்கள், இந்த கிதாபினுடைய சிறப்புகள் என்னவென்று சொன்னால், எல்லா ஃபிக்ஹ் கிதாபிலும், அதாவது சில சில ஃபிக்ஹ் கிதாபுகளிலே சில பாடங்கள் சார்ந்த விஷயங்கள் கூறியிருப்பார்கள், சில பாடங்களை விட்டு இருப்பார்கள். உதாரணத்துக்கு நாம் நூறு இல்லாத கிதாப் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அங்கு இது பாதா சார்ந்த விஷயங்கள் மட்டும் அங்கு கூறப்பட்டிருக்கும், மற்ற விஷயங்கள் கூறப்பட்டிருக்காது. ஆனால் முக்தசர் குதூரி என்று சொல்லப்படக்கூடிய இந்த கிதாபிலே எல்லா அந்த எல்லா விதமான சட்டங்களையும் இங்கு வட்டு சுருக்கமாக தெளிவாக கூறியிருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த கிதாபினுடைய இன்னும் சிறப்புகளை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த கிதாபுகளை இமாம்கள் எவ்வாறு அழைப்பார்கள் என்று சொன்னால், மத்னுல் மத், அதான் மத்னுல் மத்ன், பல மூல நூல்களினுடைய மூல நூலாக இருக்கின்றது என்பதாக. அதாவது சில கிதாபுகளுக்கு இந்த கிதாபினுடைய சொற்களை, மூல சொற்களை எடுத்துதான் அந்த கிதாபுகளுக்கு எனது வாசகமிட்டு எனது கிதாபை அமைத்திருப்பார்கள். ஆக அப்பேற்பட்ட மூல நூல்களுக்குடைய மூல நூல்களாக இந்த கிதாப் இருக்கின்றது. அதே போன்று இந்த கிதாபை பற்றி சொல்வார்கள், இந்த கிதாபிலே பனிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மஸ்அலாக்களை இந்த கிதாபிலே இந்த இமாம் அவர்கள் கூறியுள்ளார்கள் என்பதாக சொல்வார்கள். இந்த கிதாபை எழுதிய இமாம் அவர்கள் இந்த கிதாபை முடித்ததற்கு பின்னால் இந்த கிதாபை கொண்டு அவர்கள் எங்கு செல்கிறார்கள்? கஅபத்துல்லா, அல்லாஹ்வுடைய வீடான அந்த காபாவிற்கு சென்று கொண்டு செல்கிறார்கள். அங்கு அந்த காபாவினுடைய திரையிலே இந்த கிதாபை வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த கிதாபை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இந்த கிதாபை மறுமை நாள் வரைக்கும் மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக துவா செய்கிறார்கள். இன்னும் இந்த கிதாபிலே பரக்கச் செய்ய வேண்டும் என்பதாக துவா செய்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த கிதாப் இன்றளவும் உலகளவிலும் என்னது படித்துக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, இன்னும் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன் இன்னது இந்த இவைகள் இந்த கிதாபினுடைய சிறப்புகளாக இருக்கின்றது. அதே போல் இந்த கிதாப் எழுதிய இமாமை பற்றி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இவர்களுடைய பெயர் நாம் முன்னே கூறியது போல் முகம்மது. அவருடைய தந்தையின் பெயர் அகமதாக இருக்கின்றது. அவருடைய தந்தையின் பெயர் என்னது ஜாஃபர் என்பதாக இருக்கின்றது. அதாவது இந்த பெயரில் வரக்கூடியதான் அல் குதூரி. இங்கு அல் குதூரி என்பதற்கு நாம் என்னவென்ற விளக்கத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அல் குதூர் என்பது ஒரு சொல்லின் பிரகாரம் அல் குதூர் என்பது அல் கதிர், கதிர் என்ற ஒரு ஒருமையினுடைய பன்மையாக தான் இந்த குதூர் இருப்பதாக கூறுகிறார்கள். கதிர் என்று சொன்னால் என்ன? பானை. அதாவது ஏன் பானை என் பக்கம் இவர்கள் இணைக்கப்பட்டு கூறுகிறார்கள் என்று பார்ப்போமானால், இவர்களுடைய அல்லது இவர்களோ இவர்களுடைய தந்தையோ தந்தையின் தந்தையோ இவர்கள் குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் பானையை விற்பதன் காரணமாக இவர்கள் இந்த நிஸ்பாவின் பக்கம் இணைக்கப்பட்டு கூறுகிறார்கள் என்பதாக ஒரு கருத்தும், மற்றொரு கருத்து அல் குதூரி என்பது அல் குதூர் என்பது பாதாதில் உள்ள ஒரு இடத்திற்கு சொல்லப்படக்கூடியதாக இருக்கின்றது என்பதாகவும் மற்றொரு கருத்தை இமாம்கள் கூறுகிறார்கள். இந்த இரண்டு கருத்தில் எது அறிந்த எது தெளிவானது என்பதை அல்லாஹு தாலாகவே அறியக்கூடியவனாக இருக்கிறார் என்பதாகவும் பின்னர் கூறுகிறார்கள்.
இந்த இமாமினுடைய பிறப்பை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் ஹிஜ்ரா முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பாதாதிலே இவர்கள் பிறக்கின்றார்கள். இந்த இமாம் அவர்கள் வாழும் காலங்கள் எல்லாம் இறையச்சத்துடன் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஹனஃபி மதுஹபினுடைய போற்றத்தக்கக்கூடிய இமாம்களில் ஒருவராக இவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அன்றைய காலகட்டங்களிலே மக்கள் இவர்களிடத்திலே மார்க்க தீர்ப்பு கேட்பதற்காக நாடி செல்லக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். இந்த இமாம் அவர்கள் மிகவும் பேணுதல் உடையவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இந்த இமாம் அவர்கள் மிகவும் பேணிக்கைக்குரியவராக இருந்திருக்கின்றார்கள். இந்த இமாமியுடைய நாம் உஸ்தாதுமார்களுடைய தொடர்பை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் இந்த இமாமியுடைய உஸ்தாத் யாராக இருக்கின்றார்? முஹம்மது பினுல் ஜுர்ஜானி. இமாம் ஜுர்ஜானி அவர்கள் தான் எனது இவருடைய உஸ்தாதாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய உஸ்தாத் யார்? அபூபக்கர் ராசி ரலியல்லாஹு ரஹிமஹுல்லா அவர்கள். அவர்கள் அவருடைய உஸ்தாதாக இருக்கின்றார்கள். அதுக்கடுத்தாக யாருக்கு பார்ப்போம் என்று சொன்னால் அவருடைய உஸ்தாத் யார்? அல் ஹசனுல் கருகி. கருகி இமாம் யார்? மிக இந்த ம ஹனஃபி மதுஹபினுடைய பிரபலமான ஒரு இமாம்களில் ஒருவர் தான் யாரு? அல் ஹசனுல் கர்ஹி, கர்ஹி இமாம் அவர்கள். அவர்கள் இவருடைய உஸ்தாதாக இருக்கின்றார்கள். அப்படியே நாம் போவோம் என்று சொன்னால் யார் வரை யாரிடத்திலே செல்வோம்? முஹம்மது பின் ஹசனு ஷைபானி, அதாவது அபூ ஹனீஃபா இமாமுடைய பிரதானமான இரண்டு மாணவர்களான முஹம்மது பின் ஹசனு ஷைபானி அவர்களும் அபூ யூசுப் ரஹ்மா அவர்கள் இரண்டு பேரில் ஒருவரான முஹம்மது பின் ஹசனு ஷைபானி இமாமிடத்திலே எனது இவருடைய உஸ்தாதுமார் சங்கிலி தொடர்கின்றது. அப்படியே பார்ப்போம் என்று சொன்னால் நாம் எல்லோருக்கும் அறிந்த ஒன்றுதான். முஹம்மது பின் ஹசனு ஷைபானி இமாமினுடைய ஆசிரியர் யார்? அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். நம்முடைய மதுஹபினுடைய இந்த மதுஹபினுடைய தலைவருமான இந்த மதுஹபினுடைய என்னது இந்த மதுஹபினுடைய ஆஹ் முதல் மூலமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? அபூ ஹனீஃபா இமாம் அவர்களிடம் கொண்டு செல்கின்றது. அவருடைய உஸ்தாதை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் ஹம்மாத் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். அவருடைய உஸ்தாத் யார்? இப்ராஹிம் ரலியல்லாஹு அவர்கள். அவருடைய உஸ்தாத் யார்? அல்கமார் ரலியல்லாஹு அவர்கள். அவரிடத்திலே போய் எங்கே கடைசியாக யாரிடத்திலே முறையும்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவரிடத்திலே, அதாவது பிரபலமான சஹாபியான இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவரிடத்திலே போய் முடிகின்றது. அவர்கள் யாரிடத்திலிருந்து இந்த பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள்? எம்பெருமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களான அவரிடத்திலே யார்? இப்னு மஸ்ஊத் அவர்கள் பாடம் படிக்கிறார்கள். ஆக மிக பெரும் உஸ்தாதுமார்களை கொண்ட சங்கிலி தொடர்களாக இவருடைய சங்கிலி தொடர் அமைகின்றது. இந்த இமாம் அவர்கள் எப்பொழுது வஃபாத் ஆகிறார்? அவருடைய வஃபாத்தை பார்ப்போம் என்று சொன்னால் ஹிஜ்ரா நானூத்தி இருபத்தி ரெண்டு நானூத்தி இருபத்தி எட்டிலே ரஜப் பதினஞ்சிலே இவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். இவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே வீட்டிலே இவர்கள் எனது நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள். பின்னதாக இவருடைய கபூர் எனது இவருடைய கபூர் அதாவது இவருடைய உடல் மன்சூரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாக்தாதில் உள்ள ஒரு பிரபலமான வீதியினுடைய கபர்ஸ்தானத்திலே இவர்களுடைய உடல் பின்னதாக அடக்கப்பட்டதாக வரலாறுகள் கூறப்படுகிறது. அல்லாஹு தாலா இந்த இமாமினுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய நமக்கு இந்த பாடங்களை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. இந்த இமாம்களுக்கு இந்த இந்த கிதாப் ஓதப்படும் காலமெல்லாம் இந்த இமாமுக்கு அவருடைய சவாபை அல்லாஹ் எத்தி வைப்பானாக. இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் நுழைவோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வினுடைய ரஹ்மானான, அதாவது இந்த உலகத்தில் உலகத்தார்களுக்கு அற்கொடை செய்யக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு, அர் ரஹீம் அதாவது மறுமையில் மட்டும் மூமின்களுக்கு மட்டும் எனது அற்கொடை செய்யக்கூடியதான அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நான் ஆரம்பம் செய்கிறேன். கிதாபு தொஹாரத், முதலாவதாக கிதாபு தொஹாரத் என்ற பாடத்தை இந்த கிதாபிலே இமாம் அவர்கள் இடம்பெறச் செய்துள்ளார்கள். கிதாபு தொஹாரதி, சுத்தத்தினுடைய பாடம். இங்கு நாம் ஒன்று விளங்க வேண்டும். கிதாபு தொஹாரத் எத்தனையோ பாடங்கள் இருக்கும் பொழுது ஏன் இமாம் அவர்கள் இந்த பாடத்தை முற்படுத்துகிறார்கள்? இந்த இமாம் மட்டுமல்ல, நாம் மதுஹபினுடைய அல்ல, ஃபிக்கினுடைய எந்த கிதாபை நாம் எடுத்துக்கொண்டாலும் கிதாபு தொஹாரத்துடைய பாடத்தை தான், அதாவது சுத்தத்தினுடைய பாடத்தை தான் அவர்கள் முற்படுத்தி கூறுவார்கள். ஏன் நேற்று நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், நம் எல்லோருக்கும் அறிந்த ஒன்றுதான். நாம் செய்யக்கூடிய வணக்கங்களிலே மிக சிறந்த அல்லாஹ்விற்கு விருப்பமான ஒரு வணக்கம் என்று சொன்னால் அது தொழுகையாக தான் இருக்கும். இன்னும் நம் வாழ்வில் அன்றாடமாக ஐவேளை செய்யக்கூடிய ஒரு அமல் தொழுகையாக இருக்கின்றது. ஆக அந்த தொழுகையினுடைய ஒரு முக்கியமான விஷயமாக தான் இந்த சுத்தம் இருக்கின்றது. எம்பெருமான சுலேகரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, அஸ்ஸலாத்து மிஃப்தாகுல் ஜன்னா, தொழுகை என்பது என்னது, சுவனத்தின் சாவியாக இருப்பது என்பதாக கூறினார்கள். அதே ரசூலா அவர்கள் தான் கூறினார்கள், அவுலு மிஃப்தாகுஸ் ஸலா, அந்த தொழுகைக்கே சாவி வேண்டும் என்று சொன்னால் அது உருவாகத்தான் இருக்கு என்பதாக கூறினார்கள். ஆக தொழுகை நமக்கு தொழுக வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்கு முன்னால் இந்த சுத்தங்களை அறிந்து சுத்தம் செய்தால் மட்டும்தான், சுத்தமானால் மட்டும்தான் நாம் தொழுகைக்குள் நுழைய முடியும் என்பதற்காக தான் தொழுகைக்கு முன்னால் அஃலலு ஸலா, அஃலலுல் இபாதாத், சிறந்த இபாதத்தையான தொழுகையை விட கிதாபின் ஒரு தொஹாரத்தை முற்படுத்தியது, சுத்தத்தினுடைய பாடத்தை முற்படுத்தியது. காரணம் இது என்னது, அந்த தொழுகையினுடைய நுழைவாயிலாக இருப்பதன் காரணமாகத்தான் இந்த பாடத்தை இமாம் அவர்கள் முற்படுத்தி கூறுகின்றார்கள். இப்பொழுது வாருங்கள் கிதாபு. இங்கு கிதாபுன் காருங்கள். சில இடத்திலே எனது பல உள்ள நாம் உள்ளே சென்றோம் என்று சொன்னால் பாபுல் தொஹா, பாபுல் ஹைல், பாபுல் நஃபா நிஃபாஸ், இதே போன்ற அது மாதிரி ஃபசலுகளை போட்டு கொண்டு இங்கே வசனங்களை ஆரம்பித்திருப்பார்கள். ஆனால் தலைப்பை ஆரம்பித்திருப்பார்கள். ஏன் இங்கு கிதாப் என்று போட வேண்டும்? கிதாப் என்று சொன்னால் நாம் அரபியில் பார்ப்போம் என்று சொன்னால் கிதாபுக்கு அர்த்தம், அதாவது அரபு அகராதியில் கிதாபிற்கு அர்த்தம் என்ன? அல் ஜம், ஒன்று சேர்த்தல். ஏன் இந்த தொகாரத்தினுடைய பாடத்தை கிதாப் என்று ஏன் பெயரிட்டார்கள் என்று சொன்னால், இந்த சுத்தத்தினுடைய பாடம் வெறும் ஒரு சாதாரண சிறிய பாடம் அல்ல. இந்த பாடத்திற்குள் பல ஃபசிலுகள், பல பிரிவுகள், பல பாபுகள் இந்த கிதாபின் கீழ் வரும். அதனால்தான் இது ஒரு மொட்ட ஒட்டுமொத்தத்தை இதனுடைய கூட்டு கூட்டுதல கூடுதலாக இருக்கின்றது, கூட்டு கூட்டு பாடங்களாக இருக்கின்றது என்பதன் காரணமாக தான் கிதாபு தொஹாரத் என்ற வசனத்தை கொண்டு அவர்கள் இமாம் அவர்கள் இங்கே வசனமிட்டுள்ளார்கள்.
அத்தொஹாரத், தொஹாரத் என்று என்ன சொன்னால் என்ன? தூய்மை. தூய்மை என்பதாக நாம் இங்கே அர்த்தம் வைப்போம். இதாவது அரபு அகராதியில் நாம் இதை பார்ப்போம் என்று சொன்னால் அத்தொஹாரத்திற்குடைய அர்த்தம் அந்நவாஃபத், எனது நவாஃபத் தூய்மை என்பதாக இருக்கின்றது. இதனுடைய ஹிலாஃப் என்ன? அத்தனஸ் எனது அசுத்தமாக இருக்கின்றது, எனது அசுத்தமாக இருக்கின்றது. ஷராயின் இதனுடைய லெஃப்ட்ல விளக்கமே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட அசுத்தத்திலிருந்து எனது நாம் உடல்களை ஒழு செய்வதன் மூலமாகவோ, குளிப்பின் மூலமாகவோ, ஆடைகளின் சுத்தம் செய்வதன் மூலமாக, உடலை சுத்தம் செய்வதன் மூலமாக நாம் சுத்தம் பெறுவதுதான் எனது தொஹாரத்துடைய ஷர்மன், அதாவது மார்க்க, அதாவது இந்த சர்ஐலுடைய அர்த்தமாக இருக்கின்றது. இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் நுழைவோம். இப்ப இந்த பாடத்தில் பாருங்கள், முதலாவதாக இமாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய திருவசனத்தை கொண்டு இங்கு ஆரம்பம் செய்கிறார்கள். இந்த பாடத்திலே அல்லாஹ்வினுடைய திருவசனத்தை கொண்டு நமக்கு என்னது இந்த பாடத்தை ஆரம்பம் செய்கிறார்கள். இங்கு ஒன்று நாம் கவனிக்க வேண்டும். இந்த ஆயத் என்பது இந்த பாடம் இந்த பாடம் முதலாவதாக இந்த பாடமாகிறது. அல்ல அஸ்ஸலு ஃபில் உஜூபி தொஹாரத்தி, தொஹாரத்தினுடைய வாஜிபில் உள்ள பாடத்தாக இருக்கின்றது. என்னது? அதாவது ஒழுவினுடைய எதெல்லாம் ஒழுவிலே கடமையானதோ அந்த ஒன்றை ஆரம்பம் செய்யக்கூடியதாக இந்த பா இந்த முதலாவது வசனம் அமைகிறது. இந்த வசனத்தை ஏன் இந்த வசனத்தை கொண்டு ஆரம்பிப்பார்கள் என்பது ஒன்று, இங்கு அல்லாஹ்வினுடைய ஆயத்தை கொண்டு பரக்கத் பெறுவதற்காக இருக்க வேண்டியதாகவும், இன்னும் இந்த ஆயத்தை தான் அவர்கள் எனது ஒழுவினுடைய ஃபர்லை கூறக்கூடிய விஷயங்களுக்கு இந்த ஆயத்தை மட்டும்தான் அவர்கள் இந்த கொண்டு கூறியுள்ளார்கள். அல்லாஹு தஆலா, உயர்ந்தவனான அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, இதா கும்தும் இலஸ்ஸலாத்தி, நீங்கள் தொழுகையின் பக்கம் நாடினால். இந்த கும்தும்க்கு நீங்க எழுந்தால் என்ற அர்த்தம் வைத்து விட்டால் அது தவறாக அமைந்துவிடும். அதாவது என்ன, பள்ளியில உட்கார்ந்துருக்கோம், அப்படியே எந்திரிச்சு அங்கனே ஓடி செஞ்சு தொழுமா, அவ்வாறு இல்லை. இதா கும்தும் என்று சொன்னால் அங்கே இதா அராத்தும் நீங்கள் நாடினால், இல சலாத்தி தொழுகையின் பக்கம் அதை நிறைவேற்ற நீங்கள் நாடினால், ஃபஸிலு ஜூஹக்கும் உங்களுடைய முகங்களை கழுவிக் கொள்ளுங்கள், வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி உங்களுடைய கைகளை முட்டுக்கை வரை கழுவிக் கொள்ளுங்கள், வம்சஉ பிருஊசிக்கும் உங்களுடைய தலைகளை நீங்கள் தடவி தண்ணீரை கொண்டு தடவிக்கொள்ளுங்கள், வஅர்ஜுலக்கும் இலல் கபைன் உங்களுடைய இரண்டு கால்களையும் கணுக்கால் வரை கரண்டை கால் வரை நீங்கள் கழுகி கொள்ளுங்கள் என்பதாக இந்த வசனத்தை கொண்டு இந்த இமாம் அவர்கள் இந்த பாடத்தை ஆரம்பம் செய்துள்ளார்கள். முதல்ல இந்த இந்த இரண்டா இந்த ஆயத்தை கொண்டு வந்த இந்த பாருங்க, முதல்ல பாருங்க, இந்த ஆயத்துல என்ன சொல்றாங்க? இதா கும்தும் இல ஸலாத்தி, நீங்கள் தொழுகையின் பக்கம் நாடினால் ஃபஸிலு உஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை கழுவுங்கள். அப்ப எனது முகங்களை கழுவுவது என்னவா இருக்கிறது? ஒழுவினுடைய ஃபர்லில் என்னவாக இருக்கின்றது? முதலாவதாக இருக்கின்றது. பாருங்க, முதல் முகத்தை கழுவுன்னு சொல்லிட்டாங்க ஃபர்ல. அது எந்த அளவுக்கு இல்லைங்கிறது இதை ஃபுக்காக்கள் சொல்லி தருவாங்க. எந்த அளவுக்கு முகம்னா எது வரைக்கும் என்பதற்கு ஒரு அளவு கொடுப்பார்கள். அதாவது நெற்றியினுடைய முடி எங்கு ஆரம்பமாகிறதோ அதிலிருந்து தாழ்வாய்க்கினுடைய அடிப்பாகம் வரையும், அடுத்து அதனுடைய அகலத்தினுடைய அளவு குறிப்பிடும் சொல்வார்கள். ஒரு காது சோனையிலிருந்து மறு காது சோனை வரை முகம் முழுவதையும் கழுவுவது என்னவாக இருக்கின்றது? ஃபர்லாக இருக்கின்றது. ஏதேனும் ஏதேனும் ஒரு ரோமத்தின் அளவு தண்ணீர் படாமல் இருந்தால் எனது ஒழு சேராது. அப்ப இந்த முழு முகங்களையும் நாம் சொன்ன அளவினுடைய முகமுகங்களை முகங்களையும் கழுகுவது என்னவா இருக்கின்றது? கழுவ இந்த ஒழுவினுடைய ஃபர்லில் சார்ந்ததாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஐதியக்கும் இலல் மராஃபிகி என்ன சொல்றாங்க? உங்களுடைய கைகளை இரண்டையும் எதுவரை கழுக வேண்டும்? நம்முடைய முட்டுக்கை வரை கழுக வேண்டும். அதாவது முட்டிக்கை வரை நாம் என்ன செய்யணும்? கழுக வேண்டும். அதே அடுத்து பாருங்க, வாம்சா ஊபி ரோசிக்கும், உங்களுடைய தலைகளுக்கு நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள்? தண்ணீரை கொண்டு தடவி கொள்ளுங்கள் என்பதாக அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தபடியாக வார்ஜுலுக்கும் இலல் காபைன், இங்க என்ன சொல்றான்? உங்களுடைய இரண்டு கால்களையும் கரண்டை கரண்டை கால் வரை கழுவி கொள்வதாக என்ன சொல்றான். அப்ப இந்த நம்ம அடுத்த சொன்ன இந்த ஐதி ஐதியக்கும் இலல் மராஃபிக்கு நம்ம ஒன்று கவனிக்கணும். அதை பாருங்க. இப்ப சில இமாம்கள் இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இருக்குல இங்க இந்த இலா என்பது என்னன்னா சில இமாம்கள் இடத்தில் மஆவுடைய அர்த்தத்திற்காக வேண்டி வரும். இப்ப மஆவுடைய அர்த்தம் என்று சொன்னால் எதை ஏறுவோம்? அப்ப மராஃபிக்கையும் எடுத்துக்கொள்ளும். அதாவது என்ன சொல்லும்? இந்த முட்டிக்கையும் எடுத்துக்கொள்ளும். ஒழு ஒழுவினுடைய ஃபர்ல் என்ன செய்யும்? முட்டியையும் சேர்த்து கழுவது என்னவாக இருக்கின்றது? ஒழுவினுடைய ஃபர்லாக இருக்கின்றது. ஆனால் சில இமாம்கள் என்ன செய்கிறார் என்று சொன்னால் என்னது, இந்த இலாவுக்கு மஆவுடைய அர்த்தம் கொடுக்காமல் இலாவுடைய அர்த்தம் மட்டும் கொடுத்து என்ன சொல்கிறார்கள்? இந்த முட்டுக்கை என்னவாகாது? ஒழுவினுடைய முட்டுக்கையும் சேர்த்து கழுவது ஒழுவினுடைய காரியங்களில் உள்ளது இல்லை என்பதாக கூறுவார்கள். அதே போல்தான் இங்க வார்ஜுலக்கும் இலல் காபேனிலும் இந்த இருக்க இலாவுக்கும் மாவுடைய அர்த்தம் தான் கொடுப்பார்கள். அந்த அடிப்படையில் இந்த இமாம் அது என்னது இங்கேயும் எனது கரண்டை காலை கழுகுவது ஃபர்லுடைய அடிப்படையில் இருக்கிறது. அதன் காரணமாக தான் பின்னால் இமாம் அவர்கள் இதை பற்றி தெளிவாக சொல்வார்கள். அடுத்து பாருங்க, தலையில் எனது நான்கில் ஒரு பங்கு என்ன செய்யறது? மசகு செய்வது. அதாவது இங்க தலையில நம்ம எந்த அளவுக்கு மசகு செய்யணும் என்பதை பின்னாடி இமாம் அவர்கள் தெளிவாக கூறுவார்கள். இப்பொழுது வாருங்கள், நாம் தஹாரத்துடைய ஃபர்லு சார்ந்த விஷயங்களை பார்ப்போம். இந்த இந்த நான்கும் அதாவது ஒளிவினுடைய ஃபர்ல்கள் தான் இந்த நான்கும். ஆனால் இருந்தாலும் இதை என்னது இந்த ஆயத்தை கொண்டே இந்த இமாம் அவர்கள் இங்க என்னது ஃபர் ஃபர் தொஹாரத்தினுடைய சுத்தத்தினுடைய கடமைகளை இந்த ஆயத்திலே எனது சொல்லிவிட்டார்கள். பின்பும் ஜாயிதான விஷயங்களை ஒரு தலைப்பாக போட்டு நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்கள்.
ஃபர்லு தஹாரதி, அப்பொழுது தஹாரத்தினுடைய ஃபர்லாகிறது என்னது? கஸலுல் அஅலாஇ ஸலாசதி. அப்ப என்னது? இந்த ஆயத்தை கொண்டு என்ன சொல்றாங்க? இந்த ஆயத்தை கொண்டு என்னது சுத்தத்தினுடைய ஃபர்லுகளாகிறது. அஸ்லுல் அலாஇ ஸலாசதி, மூன்று உறுப்புகளை கழுவது. இப்ப நம்ம ஒண்ணு கவனிக்கணும், இங்க ஃபர்லு ஃபர்லு ஃபர்லுனா என்னங்க? ஃபர்லுன்னு சொல்றாங்களே, அப்படி ஃபர்லுனா என்ன? அதுக்கு தான் சொல்லுவாங்க ஃபர்லு லுகத்தன். நம்ம அதற்கு நான் அர்த்தம் பார்த்தோம் என்று சொன்னால் தக்தீர், அதாவது என்னது? ஒரு நிர்ணயம் செய்யப்பட்டது, அதை மாற்ற முடியாது. என்னது தக்கு லுகத்தனா அதுக்கு என்ன தக்தீர் இல்ல கத்தா என்ன துண்டிக்கப்பட்டது. நீ அதுல வந்து கூடுதலோ குறைவோ ஏற்றப்பட ஏ என்னது அதிலே கூடுதலோ குறைவுதலோ நாம் ஏற்படுத்த முடியாத ஒன்றுக்கு தான் எனது ஃபர்ல் என்பதாக சொல்வார்கள். அது லுகத்தன். அதே ஷராயன் அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் என்னவென்றால் மா சபத லுசூமுஹு பித்தலீலில் கதஇ லா ஷுப்ஹத ஃபீஹி, எந்த ஒன்று எனது எதனுடைய எதன் எந்த ஒன்று கத்தையான தலீலை கொண்டு உறுதியாக்கப்பட்டிருக்கின்றதோ அதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் இருக்குமோ அந்த ஒன்றுக்கு தான் ஃபர்ல் என்பதாக சொல்லப்படும். உதாரணமா எடுத்தவங்க, இப்ப என்னது முகங்களை கழுகுவது, கைகளை கழுகுவது, கால்களை கழுகுவது, தலைக்கு மசகு செய்வது, இந்த நான்கும் என்னது உறுதியாக கத்தையான் தலீலை கொண்டு அறியப்பட்டது மட்டுமல்லாமல் இல்மன் கத்தையால் தலீலை கொண்டு அறியப்பட்டது மட்டுமல்லாமல் ரசூலாவால் செய்யப்பட்டு அமலன் என்ற அடிப்படையில் நமக்கு அறியப்பட்டது. அப்ப இதில் நாம் எந்த ஒரு கூடுதலும் குறைவையும் நம்மால் ஏற்படுத்த முடியாது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒன்றுக்கு தான் நாம் ஃபர்ல் என்பதாக சொல்லுவோம். சரையில எனது இதற்கு தான் ஃபர்ல் என்பதாக சொல்லப்படும். அப்ப பாருங்க, ஃபர்ல நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு இந்த நாலு விஷயங்கள். அதான் இமாம் அவர்கள் இப்படி பிரித்து காட்டியார். என்னண்டு கசலுல் அலாயிஸ் சலாசதி, கசலுல் அலாயிஸ் என்ன சொல்றாங்க? கசலுல் அலாயிஸ் சலாசதி, மூன்று உறுப்புகளை கழுகுவது. அப்ப என்னது மூன்று உறுப்புகளை கழுகுறது ஃபர்லா இருக்கு. என்னது அடுத்து பாருங்க, ஒமஸ்உர் ராசி, என்னது அடுத்து என்னது ஒரு தலையை என்ன செய்வது? மசகு செய்வது. அப்ப மூன்று உறுப்புகளை கழுகுவதும் ஒரு உறுப்பை என்ன செய்வது? தடகுவதும் என்னவாக இருக்கின்றது? ஒளிவினுடைய ஃபலா இருக்கின்றது. அடுத்து பாருங்க, இங்கே சொல்றாங்க பாருங்க, வல் மிர்ஃபகானி வல் கஅபானி யதுஹுலானி ஃபில் ஃபில் கஸ்ல். இங்க குசுல்னு தவறுதலாக போட்டிருக்கிறது. அதாவது இங்க நுஸ்காபில என்னது குசுல்னா குளிப்புன்னு வரும். ஆனா இங்க நமக்கு என்ன வரணும்? ஃபில் கஸ்ல்னு வரும். கழுகுவதிலே என்ன செய்யும்? நுழையும். அப்ப இரண்டு முட்டுக்கைகளும் இரண்டு முட்டு கணுக்கால்களும் என்ன செய்யும்? எதுகுலானி ஃபில் கஸ்லி, குளிப்பிலே அவைகள் அவைகள் ஒளிவிலே நுழையக்கூடியதாக இருக்கின்றது. நாம சொன்னோம் இந்த ரெண்டையும் தனியா எடுத்து போட்டு சொன்ன காரணம் முன்னமே நம்ம சொன்னோம், இந்த ஆயத்துல இலா என்பது என்ன செய்யுது? சில இட சில இமாம்கள் இடத்துல இலாவுடைய அர்த்தம் இலா என்பது என்னது? நிகாயத்தை காட்டக்கூடியதாக வருவ. இலா என்பது நிகாயத்தினுடைய அதாவது எல்கையினுடைய நிகாயத்தை காட்டுவதற்காக வேண்டி வருகின்றது. அதனால் இந்த மிர்ஃபக்கை என்னது இந்த முட்டுக்கைகளையும் கணுக்கால்களையும் இந்த இலா எடுத்துக்கொள்ளாது என்பதாக சில இமாம்கள் கூறுகின்றார்கள்.
ஆனால் நம்முடைய இமாம் இடத்திலே இன்னும் இன்னும் பல ஃபுகாக்களுடைய இடத்திலே இந்த இலா என்பது இங்கு மஆவுடைய அர்த்தத்திற்காக வந்துள்ளது. அதனால் ஏன் மாவுடைய அர்த்தத்துக்கு வந்து சொன்னால், இந்த கைகளும் எனது இந்த முட்டு கைகளும் ஒரே ஜின்ஸ் இருப்பதின் காரணமாக இங்க எனது இங்கு மாவுடைய அர்த்தம் தான் நாம் கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்வார்கள். அப்ப மாவுடைய அர்த்தம் வரும்பொழுது என்ன செய்யும்? அப்ப முட்டு கைகளையும் சேர்த்து கழுக வேண்டும். அதனால்தான் இந்த அப்படி ஒரு கருத்து வேறுபாடு இருப்பதன் காரணமாக தான் இமாம் அவர்கள் இங்கு இதை தனியாக எடுத்து கூறியதற்கான காரணமாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, வல் மஃப்ரூது ஃபில் மஸ்ஹி, மஸ்ஹிலே உடைய நிர்ணயிக்கப்பட்ட அளவு என்ன? வல் மஃப்ரூலு ஃபி மஸ்ஹிர் ராசி, தலையிலே எனது மசகு செய்வதுடைய நிர்ணயிக்கப்பட்ட அளவு ஆகிறது மிக்தாருன் நாசியத்தி. நாசியத்தை என்ன செய்வது? நாம் நாசியத்தினுடைய அளவு நாம் என்ன செய்வது? மசகு செய்வது. நாசியத்துனா என்னங்க? அதுக்கு தமிழ்ல நாம் சொன்னா எனது முன்னெற்றி. இங்கே அதை தான் அவங்களும் தெளிவாக சொல்லுவாரு. வகு ருபு ராஸ், அதாவது எனது நாசியத்துனா எனது தலையினுடைய முன்பகுதி தான் எனது ருபு ராஸ், தலையினுடைய நான்கில் ஒரு பகுதி தான் எனது நாசியத் என்பதாக சொல்கிறார்கள். இப்ப நம்ம நாசியத்துக்கு முன்னேற்றின் என்று வைத்து விட்டாலும் இங்கே கொஞ்சம் சில குழப்பங்கள் வரும். அதற்காகத்தான் நாம் தமிழ் வைப்பதை விட இந்த விளக்கத்தை இங்க நாம் கொடுக்கிறோம். வகுவ ருபு ராஸ்னா என்னது? அதாவது தலையில் நான்கில் ஒரு பகுதி, அதாவது இந்த முன்பகுதியை மட்டும் நாம் என்ன செய்யணும்? நம்ம முன்னாடி உள்ள ஒரு நான்கில் ஒரு பகுதியை மசகு செய்வது என்னவா இருக்கின்றது? அந்த தலையினுடைய மசகினுடைய ஃபர்லாக இருக்கின்றது. இது எந்த அடிப்படையிலங்க நீங்க ருபுவோடைய என்னது நாசியத்து தான் என்னுடைய மிக்தார் என்று சொல்றிய, மசகனுடைய அளவு எப்படி நீங்க நாசியத்தான் என்று சொல்லின்னு பார்த்தோன்னா அதற்கு ஒரு ஹதீஸ் என்னது இந்த இமாம்கள் இந்த இமாம் பின்னாடி இந்த ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். பாருங்க, லிமா ரவா அல் முகீரத் பின் ஷுஅபத, லிமா ரவா, என்ன பாருங்க இன்னொரு பாருங்க, லிமா ரவா அல் முகீரத் பின் ஷுஅப் முகீரத் பின் ஷுஅபத, என்ன முகீரத் பின் ஷுபா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அத்தா என்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தா சுபாதத கௌமின், ஒரு கூட்டத்தாருடைய ஒரு கூட்டத்தாரனுடைய குப்பை மேட்டிற்கு வந்தார்கள். ஃபபால, அங்கு அவர்கள் சிறுநீர் கழித்தார்கள். ஃபதவல்லக, இன்னும் அவர்கள் அங்கு ஒளி செய்தார்கள். நவுது இங்க என்ன ஃபா இல்ல வ என்னது இன்னும் வ தவல்ல, இங்க ஃபா வராது, என்னது வ தவல்ல, இன்னும் அவர்கள் ஒளி செய்தார்கள். இன்னும் வமஸ அலா நாசியத்திஹி, இன்னும் அவருடைய நாசியத்தின் மீது அவர்கள் என்னது தடவினார்கள். வகுஃபை, இன்னும் அவருடைய அவருடைய இரண்டு மோசாக்கள், இரண்டு காலுறைகள் மீது அவர்கள் தடவினார்கள். அப்ப பாருங்க, இங்க நாசியத்துன்னு வந்திருக்குல, அதை தான் எனது இந்த வந்திருக்க நாசியத்தை தான் எனது இந்த ஹதீஸோடைய நம்ம மெயினான விஷயம் பார்க்கணும். ஆதாரம் கொண்டு வந்தது காரணம் இந்த நாசியத்து வந்திருக்குல. அப்ப ரசூலா நாசியத்தை செஞ்சிருக்காங்க. நாசியத்துனா என்ன? அதுதான் அவங்க ஒரு போராஸ், தலையில் நான்கில் ஒரு பங்கு தான் எனது நாசியத்தினுடைய அளவாக இருக்கிறது என்பதாக நமக்கு இங்கு சொல்லி தருவாங்க. அப்ப இந்த ஹதீஸ் எதற்கு கொண்டு வந்தாங்க நமக்கு? இங்க மேல் சொல்லப்பட்ட நாசியத்திற்கு ஆதாரமாக கொண்டு வந்தார்கள். அப்ப என்ன பாருங்க, ஃபலு ஒழுவினுடைய ஃபர்லுகள் நம்ம என்ன செஞ்சோம்? நாலு பார்த்தோம். நாலுல என்னது? முதலாவது என்ன செய்வது? முகங்களை நாம் சொன்ன அளவு வரை கழுகுவது என்னவாக இருக்கின்றது? ஒழுவினுடைய ஃபர்லாக முதலாவது ஃபர்லாக இருக்கின்றது. இரண்டாவது என்னது? அதே போன்று எனது நம்முடைய இரண்டு கைகளையும் முட்டுக்கை வரை, இரண்டு கைகளையும் எதுவரை? முட்டுக்கை வரை கழுகுவது இரண்டாவது ஃபர்லாக இருக்கின்றது. மூன்றாவது என்னது? வம்சஹு பிர்ஊசிக்கும், உங்களுடைய தலைகளை என்ன செய்வது? வம்சஹு பிர்ஊசிக்கும், உங்களுடைய தலைகளை மசகு செய்வது என்னவா இருக்கு? தடகிக் கொள்வது அடுத்த ஃபர்லாக இருக்கின்றது. அடுத்து நான்காவது என்ன சொன்னோம்? வார்ஜுலக்கும் இலல் கபைன், இரண்டு கணுக்கால்களையும் கரண்டை வரை எனது இரண்டு கால்களையும் கணுக்கால் வரை கழுகிக் கொள்வது என்னவாக அடுத்த. இப்ப இந்த நாலு விஷயங்கள் தான் எனது ஃபர்லா இருக்கு. அப்ப இந்த எக்ஸ்ட்ரா சொன்ன விஷயங்கள் என்ன? இவைகள்லாம் இந்த நான்கிற்குள் நுழையக்கூடிய ஒன்றுதான். அதே இங்க நமக்கு என்னது தனியாக சில இங்கே வந்து எனது இஹ்திலாஃப்கள் இருப்பதன் காரணமாக சில விளக்கங்கள் கூற வேண்டியதற்காக வேண்டிதான் இந்த இந்த நான்கை இங்கு தெளிவாக இங்கு தனியாக எடுத்து கூறியதற்கான காரணமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய பாடங்களிலே என்ன அடுத்த பாடமான சுனனு தஹாரத், சுத்தத்தினுடைய சுத்தத்தினுடைய சுன்னத் சுன்னத்தான விஷயங்களை பற்றி நாம் வரக்கூடிய பாடங்களிலே பார்ப்போம். எல் அல்லாஹு தாலா நாம் இன்று படித்த பாடங்களை விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை தருவானாக. இன்னும் வரக்கூடிய காலங்களிலே மேல்மேலும் நம் அடுத்த பாடங்களை சிறப்பாக படித்து அதன் பிரகாரம் அதை விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள தௌஃபீக் தந்தருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.